எதிர்நீச்சல் சீரியலோட அப்கமிங் எபிசோடு தான் பார்க்க போறோம். குணசேகரன் செய்த அநியாயங்களால் இப்போது மாமியார் வீட்டில் கேப்பக்களி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். அண்ணன் முக்கியமில்லை, மனைவி மகள் என திருந்தி வாழ்ந்த கதிர் மற்றும் ஞானம் இருவரும் பழையபடி மாறிவிட்டார்கள். வீட்டு பெண்களை மீண்டும் அடிமைப்படுத்துகின்றார்கள். முன்பு அண்ணன் குணசேகரனின் வலது கரமாக வேட்டைக்காரர் போல் இருந்தவர் கதிர். குணசேகரன் பல இடங்களில் நான் வளர்க்கும் வேட்டை நாய் கதிர் என பல இடங்களில் அவரை கொச்சைப்படுத்தியும் பேசுவார். கதிரும் அண்ணன் சொல்லே மந்திரம் என ஆரம்பத்தில் பல அநியாயங்களை செய்தார். குணசேகரன் பற்றி முற்றிலும் தெரிந்த பிறகு கதிர் மற்றும் ஞானம் நல்லவனாக திருந்தி வாழ்ந்தார்கள். ஆனால் இப்பொழுது அண்ணன் ஜெயிலுக்கு போனதால் கதிர் மற்றும் ஞானம் இருவருக்கும் மனசு கேட்காமல் அண்ணன் குணசேகரனை வெளியில் கொண்டு வர முயற்சிகளை எடுத்து வருகின்றார்கள். வீட்டில் அப்பத்தா மரணத்தில் அண்ணனுக்கு எதிராக யாரும் சாட்சி சொல்லக்கூடாது என கதிர் மற்றும் ஞானம் இருவரும் வீட்டில் உள்ளவர்களை மிரட்டுகின்றார்கள். அண்ணன் மாட்டிக்கொண்டால் தானும் மாட்டிக்கொள்வேன் என்று கதிர் மனதில் ஒரு பயமும் இருந்து வருகின்றது. கதிர் கோபமாக அண்ணி ஈஸ்வரியிடம் தகாத வார்த்தைகளில் பேசி அவரை அசிங்கப்படுத்துகின்றார். அண்ணனை ஜெயிலுக்கு அனுப்பிவிட்டால் நீங்கள் உங்க இஷ்டத்துக்கு ஆட்டம் போடலாம் எனவும் மிகவும் கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுகின்றார் கதிர். அடுத்து என்னதான் நடக்குதுன்னு நாளைக்கு நம்ம பார்க்கலாம்.